ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பா. நீங்க நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பேரளம் Viswalakshmi cinemasல தான் இருக்கோம். நம்ம இந்த தேட்டரை வந்து கட்டிட்டு இருக்கும்போது நம்ம ஒரு வீடியோ எடுத்து போட்டோம். நிறைய பேர் நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுத்தீங்க. அதே மாதிரி நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்தீங்க. நிறைய பேர் இந்த தேட்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துட்டு இருந்தீங்க. அவங்க எல்லாருக்கும் பதில் தான் இந்த வீடியோவா இருக்கும்னு நினைக்கிறேன். வேற லெவல்ல பயங்கரமா மாசா இருக்கு தேட்டர் அப்படின்னு தான் சொல்லணும். சென்னை அளவு எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல கேட்டிருந்தீங்க. அந்த அளவு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுத்துருக்காங்க. படம் நம்ம ஊர்ல வந்து 3Dல வந்தது வந்து எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நம்ம ஊர்ல படம் பார்ப்போமா அப்படிங்கறது போய் 3Dல படம் பார்த்துருக்கோம் அப்படின்னு நினைக்கும். சவுண்ட பாத்தியா இல்லையா? மணிபாரதி, புஷ்பாக்கு எப்படி இருக்கு?
இங்கே உட்காருங்க. இல்ல இல்ல, பின்னாடி போய் எப்படி செய்யறான் பாரு.
சைடா சைடா நண்பா, எப்படி நம்ம தியேட்டர்ல நம்ம இதுக்கு முன்னாடி தியேட்டரோட ரிவ்யூ போட்டிருப்போம். அதாவது கட்டிட்டு இருக்கும் போது. இப்போ வந்து தியேட்டர் ரெனோவேட் பண்ணி 3D படம் வந்திருக்கு நம்ம ஊர்ல. அதுதான் பார்த்துட்டு இருக்கோம். வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு. ஏசி சீட்டு எல்லாமே ஒரு அந்த சென்னை எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்குது. நம்ம பசங்கள்ட்ட எப்படி இருக்கு அப்படின்னு கேட்போம். 3D படம் எப்படிடா இருக்கு?
அருமையா இருக்கு. எங்க பார்த்தாலும் தெரியுது. காலைக்கெல்லாம் ஒண்ணு வீட்டுல இருக்கு.
கிட்ட வருதா? கிட்ட வருதா?
கிட்டயா நம்மளே பறக்கிற மாதிரியே இருக்கு.
3D படம் எங்க ஊர்ல வருமா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. மொதல் முறையா எங்க ஊர்ல 3D படம் ஏசி தியேட்டர்ல புஷ்பேக் சீட்ல பக்கத்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. அடுத்தடுத்து இன்டர்வல்ல எப்படிலாம் இருக்கு நம்ம தேட்டரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ தான் இது இருக்க போகுது. ஃபுல்லா பாருங்க.
Viswalakshmi சினிமாஸ்ல வந்து நம்ம இப்போ காட்ஸில்லா 3D பார்த்துட்டு வந்தோம். அடுத்த படம் என்ன வரப்போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா விஜய் ஆண்டனியோட படம் வரப்போகுது, ரோமியோ. கண்டிப்பாக வந்து பாருங்க. ஏன்னா நான் இந்த சவுண்ட் எஃபெக்டை வச்சு நான் சொல்றேன், வேற லெவல் எக்ஸ்பீரியன்ஸ் எங்களுக்கு கொடுத்தது. அந்த அளவு எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். மாயவரம் திருவாரூரோட எனக்கு தெரிஞ்சு இந்த சவுண்ட் எஃபெக்ட் வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ரொம்ப தெளிவாகவும் அக்யூரேட்டாகவும் எனக்கு பிடிச்சிருந்தது. ஏன்னா ஒரு இங்கிலீஷ் படம் வந்து அந்த காட்ஸில்லாவோட அந்த சண்டை காட்சிகள் ஆகட்டும் வேற லெவலில் அந்த சவுண்ட் வந்து அந்த அளவு தெளிவாக இருந்துச்சு. ஒரு நாய்ஸ் வந்து கண்ணா புண்ணான்னு இல்லாமல் ஒரு என்ன சொல்றது அந்த அளவுக்கு கிளாரிட்டியாக கிறிஸ்டல் கிளியராக எங்களுக்கு வந்து அந்த ஆடியோட கிளாரிட்டி எங்களுக்கு பிடிச்சிருந்தது. அதே மாதிரி அந்த நம்ம தமிழ் படத்தையும் பார்க்கணும்னு எங்களுக்கு ஆசை. கண்டிப்பாக ரோமியோ வந்து பார்ப்போம். அதோட எஃபெக்ட்டும் நான் கண்டிப்பாக வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன் எந்த அளவு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்தடுத்து பெரிய படங்கள் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்படி வந்துச்சுன்னா கண்டிப்பாக ஆன்லைனில் புக் பண்ணுங்க. புக் my ஷோவில் இருக்குது. டேரெக்டாகவும் வந்து நம்ம டிக்கெட் எடுக்கலாம். டிக்கெட்டோட ப்ரைஸ் எப்போதும் போல் எல்லா தேட்டர்லேயும் உள்ள மாதிரி நார்மல் ப்ரைஸ் தான். ஒன்றும் பெரிய லெவல்லாம் ஒன்றும் டிஃப்ரென்ஸ்லாம் இல்லை. அதாவது இந்த டிக்கெட்டுக்கு வந்து இந்த அளவு நம்மளுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் கொடுக்கறதுக்கே இந்த தேட்டரோட நிர்வாகத்தை வந்து ரொம்ப பாராட்டணும் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே மாதிரி பாப்கார்ன் ஆகட்டும், இங்கே கொடுக்குற ஃபுட் ஐட்டம் எல்லாமே குவாலிட்டியாக பர்ஃபெக்டாக இருக்குது. அந்த பேக்கேஜ் முத கொண்டு அந்த அளவு நீட்டாக கொடுத்தாங்க. எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. தேட்டர் வந்து நம்ம பேரளத்தில் இருக்கே எப்படிலாம் மெயின்டைன் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா என்ன சொல்றது, சென்னையோட பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த அளவு ஃப்ளோர்லேருந்து சீட்லேருந்து பக்கா கிளியராக இருக்கு. அடுத்தடுத்த ஷோக்கும் அடுத்தடுத்த உடனே உடனே க்ளீன் பண்ணிட்டு செம்மையாக மெயின்டைன் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து பேரளத்தில் வந்து படம் பாருங்க. காரைக்கால்லேருந்து வாங்க, திருவாரூர்லேருந்து நான் சொல்கிறேன். லாஸ்ட் சினிமாஸில் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரியே இங்கே ஒரு சப்போர்ட்டை கொடுங்க நம்ம பேரளம் தேட்டருக்கு. ஏன்னா அடுத்தடுத்த தேட்டர் படம் வரும்போது செகண்ட் ஸ்க்ரீனும் ஓப்பன் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. நம்ம விஸ்வலட்சுமி சினிமாஸை வந்து மெயின்டைன் பண்ணுற டீம் இருக்காங்க நம்ம கூட. அவங்கள வந்து மீட் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா இந்த தேட்டரை மெயின்டைன் பண்ணுறதுலேருந்து ஆடியோ சிஸ்டம் படம் ஃபுல்லாக போடுறது ஃபுல்லாக அவங்க தான். அவங்கள்ட்ட கேட்போம். அதேமாரி நிறைய இந்த நைட் ஷோக்கு வந்து நம்ம ஊரில் வந்து லேடிஸ் வர்றது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதெல்லாம் வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறாங்க என்ன ஏதுன்னு அப்படியே கேட்டுருவோம். சொல்லுங்க ப்ரோ, எந்த அளவுக்கு தேட்டரை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கு.
Okay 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 okay
ஆரம்பித்து 40 நாள் தான் ஆகுது ஓப்பன் பண்ணி. owner Chennai, நான் வந்து துபாயில இருந்து வந்திருக்கிறேன். எங்கள் மாமாவோட தேட்டர் தான் இது.
super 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 super.
நான் கேன்டீன் இன்சார்ஜாக பார்த்துக்கிட்டு இருக்குது.
Okay okay okay. இவ்வளோ அப்போ வந்து துபாயிலேருந்து வந்திருப்பீங்க, சென்னை நிறைய பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி இங்கே மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், அதனால தான் சரி இங்கே பண்ணுவோம், புதுசாக பண்ணுவோம்.
ஓகே
ஆனால் கொஞ்சம் ஓல்டராக இருக்கிறது கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
ஓகே, கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணிடுவோம். ட்ரிங்க்ஸ்லாம் அளவு எப்படி பண்றீங்க, எப்படி பாதுகாக்கிறீங்க?
ஆமாம், ட்ரிங்க்ஸு டெய்லிக்கும் வந்து ஒரு நாளைக்கு 30 பேர்கிட்ட வந்துடுறாங்க. நைட் ஷோ மட்டுமே 30 பேர் வந்துடுறாங்க. ஆனால் ஒரு ஆளையும் உள்ளே விடுறது கிடையாது.
உள்ள ஓடுறது கிடையாது.
ஏன்னா ஃபேமிலி 2 பேர் வந்திருந்தாலும் நாங்கள் வந்து 30 பேராக இருந்தாலும் அனுப்பிச்சி விட்டுறோம் வெளியில்.
Super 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 super. Okay okay. வேற அந்த தேட்டரில் அடுத்த புதுசாக என்னென்ன வரப்போகுது?
அடுத்து ரோமியோ வருது 11ஆம் தேதி, வந்துருங்க.
ஓகே, கண்டிப்பாக வந்துடுறோம்.
அது வரைக்கும் வந்து இப்போ இந்த காட்ஸில் ஆமாம் ஓட போகுது, வாங்க சப்போர்ட் பண்ணுங்க.
காட்ஸில்லா 3D தான் ஓட போகுது. ஓகே ஓகே, சரி ஓகே. தளபதி படம், தலைவர் படம்லாம் எடுத்துருவீங்களா உடனே உடனே?
அப்புறம் ஆமாம், இந்தியன் 2 வரும், கண்டிப்பாக வந்துருங்க.
இந்தியன் 2 வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே. படம் லிஸ்ட் எல்லாமே லேட்டஸ்ட் படம் நம்ம ஊர்ல வரப்போகுது. ஏன்னா வருஷம் அப்படியே சொல்லிட்டே வராங்க. கண்டிப்பா மிஸ் பண்ணாம தேட்டருக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்க. அப்பதான் அவங்களாலையும் வந்து அடுத்தடுத்த புது படங்களா எடுத்து ரிலீஸ் பண்ண முடியும். நம்மளும் வந்து ஃபர்ஸ்ட் நாளே ஃபர்ஸ்ட் ஷோ தலைவர் படம் தளபதி படம் ஆகட்டும், இந்த மாதிரி நம்ம வந்து ஃபர்ஸ்ட் நாள் ஃபர்ஸ்ட் ஷோ பார்க்கறதுக்கு நம்மளுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியா நம்ம சொல்லிக்கலாம். தேட்டரு கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அதே மாதிரி ட்ரிங்க்ஸ் அடிச்சிட்டோ இல்லை தம் அடிச்சிட்டோ வர வேணாம். ஏன்னா ஃபேமிலியோட வரவங்களுக்கு அது ஒரு ரொம்ப அன்கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்றாங்க. குழந்தைகளோட வராங்க. மக்கள் வந்து படம் பார்க்கும்போது அவ்வளோ சந்தோஷமா பார்க்கணும்னு நினைக்கிறாங்க. அதை யாரும் கெடுத்துக்க வேணாம். கண்டிப்பா எல்லாரும் சப்போர்ட் பண்ணணும்னு நினைக்கிறோம் நண்பா. அதே மாதிரி லேடிஸ் ஆகட்டும் பசங்களாகட்டும் தாராளமா நைட் ஷோ நம்பி வரலாம். ஏன்னா அந்த அளவு பாதுகாப்பு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. 2 பேர் ஃபேமிலி இருந்தாலும் 30 பேரையும் வெளில அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அப்போ வந்து எவ்வளோ பாதுகாப்பா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கே புரியும். கேட்போம் படம் எப்படி இருந்துச்சு என்ன ஏதுன்னு. ரொம்ப என்ஜாய் பண்ணா அது அந்த கண்ணாடி கொடுத்தோன்னா குஷி ஆயிட்டான். எப்படி இருக்குன்னு கேட்போம். எப்படிடா இருந்துச்சு படம்? லைட்டுக்கு வாடா.
நீல கலரு.
எப்படி இருந்துச்சு படம்? என்ன புரிஞ்சுது உனக்கு படத்துல?
படமா? படம் சூப்பரா இருந்துச்சு, புரிஞ்சிச்சு நல்லா.
தேட்டரோட எக்ஸ்பீரியன்ஸ் சொல்டா மக்களுக்கு.
திடீர்னு கேட்டா என்ன சொல்றது, வளர்றாங்க.
இல்ல சவுண்ட் எப்படி இருந்தது? ஆடியோ
சவுண்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு.
ஓகே
அப்புறம் அந்த 3D கிளாஸே நல்லா தான் இருந்துச்சு, நல்லா எஃபெக்டாக இருந்துச்சு.
ஓகே ஓகே, நல்லா சூப்பரா இருந்துச்சு.
ஆ, சூப்பராக இருந்துச்சு.
ஓகே, ஏசியோட கூலிங் எப்படி இருந்துச்சு? நம்ம ஊர்ல ஏசி தேட்டர்ல பார்க்கும்போது ஒரு நம்மளுக்கு ஒரு ஜாலியா இருக்கும்ல.
ஹெவி கூலிங் இல்லை, நல்லா இருந்துச்சு. பேரளம் தேட்டரே இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கேன், நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஓகே, காரைக்கால் அளவு நம்ம தேறிட்டோமா?
ஆ, காரைக்காலெலாம் தேடி இருக்கோம்.
சரி, காட்சிலா படத்துல உனக்கு என்ன புரிஞ்சுது?
பொண்ணு தான் புரிஞ்சிருக்கு.
சரி, ரெண்டு பேரும் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, பறந்தாங்க.
வேற என்ன பண்ணுறது? இதெல்லாம் வந்து எங்கள் சிவா சார் தான்.